குண்டு விழுந்தால் என்ன, வீடு குலுங்கி இடிந்தால் என்ன, உடல் துண்டு பறந்தால் என்ன, நாங்கள் துடித்து மடிந்தால் என்ன, தமிழீழ தாகம் தணியாது, எங்கள் தாயகம் யாருக்கும் பணியாது. பஞ்சம் மிகுந்தால் என்ன, வீடு பசியால் மலிந்தால் என்ன, குழந்தை பிஞ்சு துடித்தால் என்ன, அது பிணமாய் விழுந்தால் என்ன, தமிழீழ தாகம் தணியாது, எங்கள் தாயகம் யாருக்கும் பணியாது.
நாங்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு தங்களை விடுதலை புலிகளின் பிரதிநிதிகளாக காட்டிக்கொண்டு தமிழ் தேசியவாதம் பேசி ஒரு தரப்பு
நான் பேசுகிற தமிழ் தேசியம் தமிழ் தேசிய தேசிய இனத்துக்கு உண்மையானதாக இருக்க வேண்டும். இந்த பேசுகிறவர்கள் எவர்கள் எவரிடமும் அந்த உண்மையும் நேர்மையும் இல்லை. கஜேந்திரகுமார் தரப்பு என்ன செய்தார்கள்? விடுதலை புலிகளை தூக்கி வீசிவிட்டு தமிழ் தேசிய என்ற வசனை போட்டு போட்டு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்று ஆரம்பிச்சார்.
சரி, பேரை விட்டுட்டார்கள். கொள்கை அடிப்படையில தன்னும் அவர்கள் விடுதலை புலிகளுடைய அந்த சித்தாந்தத்தை முன்னெடுக்கிறார்களா? என்ன?
திலீபன் வாழ்ந்த சமகாலத்தில் நீங்கள் இந்த போராட்டத்திலும் இல்லை, ஒன்றிலும் இல்லை, நீங்கள் எங்கேயோ படிச்சு பட்டம் பெற்று ஏதோ எல்லாம் செய்து அரசியலில் இருந்து கொண்டு நீங்கள் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் என்று தேர்தலுக்கு கட்சிக்கு பேரும் வச்சு கொண்டு திலீபனை தூக்கி கொண்டு திலீபன் வழியில் வருகிறோம் கொண்டு போய் கடந்த ஆண்டு திலீபனுக்கு அடி அடிவாய் கொடுத்தீர்கள் சிங்களவர்கள்ட்ட. போராட்டத்தை கொச்சைப்படுத்துகிறார்கள் தங்களுடைய சுயநலங்களுக்காகவும் தங்களுடைய அரசியல் இருப்புக்காகவும். நெருப்பறிகிறது கூட பிரச்சனை இல்லை, மூட்டினதுக்கான காரணமே தெரியாம போனா என்னண்டையா?
ம் ம்
இலங்கை உளவுத்துறை யாரை கையாண்டது, யாரை பயன்படுத்தினது? தமிழரசு கட்சியை சேர்ந்த சுமந்திரனையும் தமிழரசு கட்சியை சேர்ந்த சாணக்கியனையும் பயன்படுத்தினது. பொத்துவில் போராட்டம் தொடங்கும் போது இலங்கை காவல்துறை மறைக்குது, உடைச்சறிஞ்சு போட்டு பாதையை திறந்து கூட்டிக் கொண்டு வாரார் சாணக்கியன். இவன் வந்து அர்ஜுனா ஒரு பம்பர், நீங்கள் சுழட்டு மட்டும் சுழண்டு ஒன்றுக்கு வந்த பம்பர், சொல்றவன் இல்லை ஒன்று மட்டும் யோசிக்கிறான்.
வணக்கம் நண்பர்களே, இன்று மற்றொரு கலந்துரையாடலில் இன்று நாங்கள் ஜனாதிபதி தேர்தல் முடிவடைந்து நூறு நாட்களுக்கு மேல் ஆகிவிட்டது. தமிழ் தேசியம் மற்றும் இலங்கையுடைய அரசியல் போக்கு எவ்வாறு நகர்கின்றது, அதை நகர்த்துபவர்கள் எவ்வாறு எவ்வாறு இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது தொடர்பாக உரையாட இருக்கிறோம். இன்றைக்கு எம்மோடு இணைந்திருப்பவர் சமூக அரசியல் செயற்பாட்டாளர், விமர்சகர் மற்றும் விடுதலை போராட்டத்தில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு பல்வேறு தளங்களிலும் பணியாற்றியவர், நீங்கள் அறிந்த கனடாவில் வாழுகின்ற முல்லைமதி. வணக்கம் முல்லைமதி அவர்களே.
வணக்கம் ஜெயபாலன் அவர்களே, வணக்கம்.
நாங்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு தங்களை விடுதலை புலிகளின் பிரதிநிதிகளாக காட்டிக்கொண்டு தமிழ் தேசியவாதம் பேசி ஒரு தரப்பு தமிழ் தேசிய கூட்டமைப்பாக அல்லது இன்னும் பல பல்வேறு அமைப்புகளாக இன்றை பிரிஞ்சு வந்து வந்து தேர்தல் களத்துல நிற்கிறார்கள். இவர்கள் பற்றிய உங்களுடைய மதிப்பீடு என்ன? இப்ப
முதலில் நாங்கள் எங்க என்ன எடுத்துக்கொண்டீங்கன்னா, நான் தமிழ் தேசியம் பேசுகிறேன் அல்லது தமிழ் இனத்துக்காக சேவை செய்கிறேன் என்றால் நான் தமிழ் இனத்துக்காக சேவை செய்ய வேண்டும். நான் பேசுகிற தமிழ் தேசியம் தமிழ் தேசிய தேசிய இனத்துக்கு உண்மையானதாக இருக்க வேண்டும். இந்த பேசுகிறவர்கள் எவர்கள் எவரிடமும் அந்த உண்மையும் நேர்மையும் இல்லை.
ஒட்டுமொத்தமாக பொதுமைப்படுத்தி சொல்றீங்களா அல்லது உண்மையிலேயே தமிழரசு கட்சி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு, சுயேட்சையாக நின்ற அர்ஜுனா, இவர்கள் எல்லாரையும் நீங்கள் பொதுமைப்படுத்தி சொல்றீங்களா அல்லது உண்மையிலேயே நீங்க உணர்றீங்களா? இப்ப இன்னார் இப்படித்தான் பிரச்சனையானால் தான்
நான் நான் என்னுடைய சமகால நிலவரங்களை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு உங்களுடைய உங்களுடைய யூடியூப் சேனல் வெளியில கொஞ்சம் பப்ளிக்கா வர துவங்கின போது அண்டையிலிருந்து நான் அதை பார்த்து கொண்டிருக்கிறேன். நான் வந்து எங்க யாழ்ரா போடுறவர்களை பார்க்கறது குறைவு, விமர்சிக்கிறவர்களை கூட பார்ப்பேன். சமகாலத்துல உண்மையா என்ன நடந்து கொண்டிருக்குன்னு பார்ப்பேன். அப்பதான் நானும் உண்மையை பேசலாம், அல்லது நானும் கற்பனையை தான் பேச வேண்டும். அதனால நான் தமிழ் தமிழரசு கட்சி
இல்ல, நீங்க அந்த வேர்கள் வேர்கள் புலனாய்வு பிரிவின் ஒரு பகுப்பாளராக இருந்தபடியால் உங்களுக்கு அந்த அந்த தேவையும் இருக்கு, உங்களோட உங்களோட சிந்தனை முறையும் அப்படி இருக்கும்.
அதோட பொறுப்புணர்வோட இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு அந்த பணியை தனியொரு மனுஷனாக முன்னெடு தனியொரு மனுஷனாக வேணும் முன்னெடுக்க வேண்டிய ஒரு கடமையும் பொறுப்பும் இருந்தது. என்ன, என்னோட இயக்கத்துக்கு வந்தவர்கள் எல்லாரும் மாவீரர்கள். நான் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு வெளியில வந்தால் நான் போராளி என்று சொன்ன என்ன யார் என்று நான் செயற்பாட்டின் மூலம் நிரூபிச்சனால் எங்கெங்க என்ன செய்தனான் என்று சொல்லித்தான் எங்களோட போராளிகளுக்கு என்ன யார் என்று தெரியும். சோ இது என்ன நடந்ததுன்னா, தமிழரசு கட்சியினுடைய மித அரசியல் தொடர்பாக இதே திரு நீங்கள் விமர்சிக்கிற திருநாவுக்கரசு இரண்டு வாசகங்கள் சொன்னேன். அதி தீவிரவாதமும் தூய கற்பனாவாதமும் எதிரிகளுக்கு சேவகம் செய்யும். அப்ப எதிரிகளுக்கு சேவகம் செய்கிற அரசியல் எங்களுக்கு எங்களுக்கு எங்களுக்கானதும் இல்லை, எங்களுக்கு சேவகம் செய்யவில்லை. நான் உங்களுக்கு ஒரு நிறுவல் என்று நிரூபி காட்டுறேன். ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தமிழ் தேசிய கூட்டமைப்பு உடைக்கப்படுகிறது. யார் காரணம் என்றதை பற்றியெல்லாம் நாங்கள் இங்க விவாதிக்க தேவையில்லை. தமிழ் தேசிய கூட்டமைப்பாக கையாளப்பட வேண்டிய விஷயத்தை கையாள முடியாமல் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் வெளியில வருது. வெளியில வந்த தமிழ் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சிக்காரர்களை சென்று சிவாசலிங்கம் சந்திச்சு சொல்ற, தம்பி உங்களில் யார் யார் விடுதலை புலிகளால் இந்த அரசியலுக்கு கொண்டு வரப்பட்டார்களோ அவ்வளவு பேரும் சேர்ந்து உடனடியாக விடுதலை புலிகள் மக்கள் முன்னணியை இயக்குங்கோ. ஏனைய இயக்கங்கள் நாங்கள் எல்லாரும் உங்களோட வாரம், தமிழரசு கட்சியை தனியே விட்டுருவோம், அவர்கள் தனியே என்னவா செய்து கொள்ளட்டும், இவேண்டிய அரசியல் எங்களுக்கு செய்கிறாது, நீங்கள் அதை செய்யுங்கோன்னு சொன்ன பொழுது கஜேந்திரகுமார் தரப்பு என்ன செய்தார்கள்? விடுதலை புலிகளை தூக்கி வீசிவிட்டு தமிழ் தேசிய என்ற வசனை போட்டு போட்டு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்று ஆரம்பிச்சார்கள். இதை ஆரம்பிக்கிறதுக்கு பின்னாலே இருந்தவர்கள் அவர்களுக்கு பல நிகழ்ச்சி நிரல்கள் இருக்கு. அதை பற்றி நாங்கள் தேவைப்பட்டால் அத்தியாயம் அத்தியாயமா பேசிக்கொண்டு போவோம். அப்போ இந்த அரசியலை துவக்கு இவர்கள் துவக்குகிறார்கள். நாங்களும், அதாவது போராளிகளாகிய நாங்களும் எங்கட மக்களுக்கான அரசியலை பாராளுமன்றத்துக்கு வெளியே செய்ய வேண்டும் என்ற நிலை வந்த போது விடுதலை புலிகள் மக்கள் முன்னணி எடுக்கிறோம். சரி வர இல்லை. வித்தியாதரன் வெள்ளக்கொடி பிடிச்சு கொண்டு வந்து ஜனநாயக போராளிகள் என்ற ஒரு அரசியலை கொண்டு வர. இந்த ஜனநாயக போராளிகள் என்ற அரசியலை கொண்டு வந்ததும் நான் பத்து பாடல்கள் எழுதி
வித்யாதரன் அந்த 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 அதை முன்மொழிந்தது.
வித்யாதரன் தான் உணர்ந்தவர். அதாவது வித்யாதரன் ஏன் உணர்ந்தன்றதுக்கு நான் காரணம் சொல்றேன். விடுதலை புலிகள் இலங்கையில் ஜனநாயக ரீதியாக ஒரு அரசியல் முன்னெடுப்பை செய்வதற்கு பிரயத்தனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் விடுதலை புலிகள் என்ற அடையாளங்களுக்கு அப்பால் ஒரு அரசியலில் களமிறங்குவார்களாக இருந்தால் அதை எங்களால் தடுக்க முடியாது. அவர்கள் எங்களை கட்டுப்பாட்டுக்கே நிற்க மாட்டார்கள். முல்லைமதி போன்ற போராளிகளுடைய நெறிப்படுத்தலுக்கு நெறிப்படுத்தலோடு தாயகத்தில் ஒரு அரசியல் உருவாகமாக இருந்தால் இவர்களால் ஒன்றும் செய்ய முடியாது, ஒன்றுமே செய்ய முடியாது. அது இலங்கை சட்டத்திட்டத்தின்படி ஒரு அரசியல் இயக்கமாக செயல்படும். பாராளுமன்ற தேர்தலில் மட்டும் நாங்கள் கலந்து கொள்ள மாட்டோம், அவங்களுக்கு விருப்பமில்லை. அல்லது நாங்கள் பொதுமக்களை விடுவோம், எங்க கட்சியில இருக்கிற பொதுமக்களை அனுப்புவோம், மாவீரர்களின் பெற்றோரை அனுப்புவோம், மாவீரர்களின் துணை துணைவரை அனுப்புவோம், யாரையும் அனுப்புவோம். போராளிகள் நாங்கள் போக மாட்டோம். அந்த அரசியல் நாங்கள் செய்வோம். அதன் மூலம் இந்த தமிழரசு கட்சி, தமிழ் தேசிய என்ன அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், இதெல்லாம் எங்கள்கிட்ட நாங்கள் ஆறு மாதத்துல காலி பண்ணிடுவோம். ஏனென்றால் எங்கட மக்கள் எப்படியானவர்கள் என்று சொன்னால், இயக்கத்திலே ஒரு போராளி வீரச்சாவடைஞ்சிருப்பான், அவன் வித்துறதை கொண்டே வீட்டை வச்சோன்னு முதல்ல அடிக்குங்கள், அப்புறம் அவனையே கட்டிப்பிடிச்சாளுங்கள், அப்புறம் அவனுக்கே சாப்பாடு கொடுக்குங்கள், பிறகு ரெண்டு நாளைக்கு செத்த விட முடிஞ்சு நாலு நாளைக்கு அப்புறம் அவன் போவான், அவனை ரோட்ல கண்டா ரோட்ல கட்டி பிடிச்சாளுங்கள், வீட்டை வாண்டு கூட்டி கொண்டு போவுங்கள், தந்தை பிள்ளை நினைவு இந்த பிள்ளைக்கு சாப்பாடு கொடுக்கும், அவன் பிள்ளை அவனாகவே இவனை பார்க்குங்கள். அப்ப எங்களுக்கு அதெல்லாம் தெரியும். நாங்கள் இந்த அரசியலுக்கு வந்திருந்தால் நாங்கள் போராளிகளை எல்லாரையும் ஒருங்கிணைச்சு போட்டு அனுப்பி விடுவோம். போய் ஒவ்வொரு வீட்டு முத்தத்திலும் இருக்கும். அம்மா நீங்கள் என்ன காத்திய பூக்கு நேராதம்மா புள்ளடி போடணும், வேறு ஒன்றும் அரசியல் செய்ய தேவையில்லை, மிச்சம் நாங்க பார்த்துக் கொள்றோம் அம்மா. காத்திய பூக்கு நேரம் புள்ளடி போட்டு வாங்கணும், நம்மளுக்கு காத்திய பூக்கு நேரம் புள்ளடி போடும், வீடும் இல்லை, சைக்கிளும் இல்லை, சங்கம் இல்லை, ஒன்றும் இல்லை, நாங்க செய்திருப்போம். இதை புலிகள் செய்ய போகிறார்கள் என்று தெரிஞ்ச உடனே அகில இலங்கை தமிழ் காங்கிரஸை வெளியில் எடுத்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்று ஒன்றை உருவாக்கி புலிகளின் பார்வையிலே அவர்களை நிறுத்தினார்கள். இதை நான் எங்க உங்களுக்கு நிறுவனம் என்றால், திலீபனின் வழியில் வருகிறோம் என்ற ஒரு உருவட்டை தான் நான் உருவாக்கினேன். மறந்தீர்களா மறப்பீர்களா, உங்களுக்காக உங்களுக்காக உடல் பொருள் ஆவி முதல் உங்களுக்காக, ஆயுதம் ஏந்தியதும் உங்களுக்காக, அரசியலில் அறவழியில் உங்களுக்காக என்றுதான் என்னுடைய பல்லவி. மாவேசு மாவ மாவோ நடத்தின அந்த தெருவழி பிரச்சாரத்தை அடிப்படையாக அடிப்படையாக கொண்டு உருவாக்கிய அந்த பாடல் நான் வேண்டாம் உங்களுக்கு அனுப்பி விடுறேன்னு கேளுங்க. அதுதான் அந்த முதலாவது பாடல். அதனுடைய இடையிலே ஒரு பாடல் வரும், தேசியம் பேசிய தொண்டரின் நெஞ்சினில் தேசிய கொலையடா, எதை பேசியதோ அவர் வாயதை நெஞ்சு நேசிக்கவில்லையடா, ஒரு பாடல் வருகிறது. அதே அதே மாதிரி கடைசி பாட்டு பாட்டு வருது, போர் உறுதி போர், இலிமிகள் தொடுத்த போர், ஈழர்கள் வாழ்வை சிதைத்த போர், இது இப்போது உளவியல். இந்த பாட்டை ஏன் கடைசியா எழுதினான் என்றால், இந்த பத்து பாடலையும் எழுதி நான் தொகுத்து வெளியிடுகிறதுக்கு இருக்கிறதுக்கு இடையிலேயே ஜனநாயக போராளிகளுக்குள் இருக்கிற அருவருப்புகளும் அசிங்கங்களும் புகைப்படங்களாகவும் வீடியோக்களாகவும் ஜனநாயக போராளிகளின் செயலாளராக இருந்த இளங்கதிரனுடைய தம்பியாலேயே எனக்கு காட்டப்படும். போராளிகள் போதை மிகுதியில் ஒரு தடியை தூக்கி வச்சு கொண்டு நிற்கிறார்கள், கையில் ஒரு ஏதோ ஒன்றை தூக்கி வச்சு கொண்டு நிற்கிறார்கள். இவர்கள் தான் இன்றைக்கு நீங்க பாக்குற இளங்கதிரும் துளசி என்றவரும் ரெண்டு பேரும் புகைப்படம் ஆதாரங்கள் கையில் இருக்கு. இதை விட வேற பல வீடியோக்கள் இருக்கு. இவர்களை வச்சு புலிகள் இயக்க முடியுமா? அப்ப உடனடியாக நான் ஐபிசியில போய் அறிவிக்கிறேன், ஜனநாயக போராளிகள் விடுதலை புலிகளின் பேரில் செயல்பட தகுதியற்றவர்கள் என்று அறிவிச்சு விட்டேன். வேற ஒன்றும் உங்களால் செய்யலாம். அப்ப எங்கள் மீது கட்டவிட கட்டவிழ்த்து விடப்பட்ட புலனாய்வு போரின் பின்னாலே இருந்தது தமிழரசு கட்சி. அதே மாதிரி திலீபன் வழியில் வருகிறோம் என்று போராளிகள் அரசியல் செய்வதற்கு நான் கொண்டு வந்த கோஷத்தை சைக்கிள் கட்சி தூக்கி வச்சிருக்கிறார்.
இந்த ஜனநாயக போராளிகள் கட்சியே தமிழ ஜனநாயக போராளிகள் போராளிகள் கட்சியை தமிழரசு கட்சியா உருவாக்கினது இல்லையே?
இல்ல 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 ஜனநாயக போராளிகள் கட்சியை ஜனநாயக போராளிகள் கட்சியை யாரும் உருவாக்க இல்லை. வித்தியாதரன் சொன்னது, போராளிகள் விடுதலை புலிகள் ஜனநாயக வழிக்கு வருவதற்கு நான் உதவி செய்கிறேன், நான் வெள்ளை கொடி பிடிக்கிறேன், போராளிகளை எனக்கு பின்னால வாங்குவோம்னு சொல்லி வித்தியாதரன் சொன்னது. அது ஏன் சொன்னதென்றால், வெளிநாட்டில் இருக்கிற எங்களை போன்ற போராளிகள் நாங்களாக போராளிகளை கூட்டு இணைச்சு ஒரு அரசியலை உருவாக்குவோமாக இருந்தால் அது எங்கட கட்டுப்பாட்டில் இருக்கு.
ம். ம்.
அப்ப அந்த அரசியலை தங்கட கட்டுப்பாட்டில்
அப்ப அது கிட்டத்தட்ட அது தமிழரசு கட்சியின் பின்னணியோட தான் அது செய்யப்படுது.
இருந்திருக்கலாம், தமிழரசு கட்சியும் மறைவில் இருந்திருக்கலாம், அதுவும் ஒரு ஒரு அரசியலாக இருந்திருக்கலாம்.
ம்.
அப்படி செய்தார்கள்
அடுத்தது நிச்சயமாக புலனாய்வுத்துறையும் அதுக்கு பின்னுக்கு இருந்திருப்பதாக தான் சொல்ல.
இருக்கிறார்கள், இருந்தார்கள் அல்ல, இருக்கிறார்கள் இருக்கிறார்கள். புலனாய்வுத்துறையும் இருந்தது. ஏனென்றால் நாங்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதுல கே பி அவர்களை தலைவராக தெரிவு செய்து அறிவிக்க நாங்கள் அறிவிச்சது, இனிமேல் ஆயுதங்களால் நாங்கள் எமது மக்களின் விடுதலைக்காக போராட மாட்டோம், ஆனால் ஜனநாயக வழியில் தொடர்ந்து எங்களுடைய மக்களுடன் இணைந்து நாங்கள் எமது மக்களின் விடுதலைக்காக போராடுவோம். அதுக்கு பிறகு நீங்கள் நாடு கடந்த அரசாங்கத்தை உருவாக்கி போட்டு புலிகள் புலிகளை தேவையில்லை என்று சொல்லி போட்டு கே பியை பிடிச்சு கொண்டு இலங்கையில வைக்கிறார்கள். பிறகு நாடு கடந்த அரசாங்கத்தை காலி பண்ணி விடுவதற்காக விடுதலை புலிகளின் தடை செய்யப்பட்ட நாடுகளில் விடுதலை புலிகளின் கட்டமைப்புகளாக செயற்பட்ட அதே ஆட்களை புதிய புதிய பெயர்கள்ல மக்களவை, தேசியவை, இந்தவை, அந்தவை என்று சொல்லி உருவாக்கி போட்டு அவர்கள் செய்த வேலை முதல் பத்து அஞ்சு வரைக்கும் என்னென்னா நாடு கடந்த அரசாங்கத்தை கொண்டு இல்லாமல் முதல் அஞ்சு வரைக்கும் நாடு கடந்த அரசாங்கம் நாடு கடந்த அரசாங்கமாக செயல்பட்டது.
ம்.
அஞ்சாவது வரியத்திலிருந்து இறங்கினது. இன்றைக்கு அது ஊர்ச்சங்கத்தின் பெறுமதியிலும் இல்லை. அதை திருப்பி கட்டி எழுப்புறதுக்கு கூட நான் பல முயற்சி எடுத்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நாடு கடந்த அரசாங்கத்துல நான் என்னுடைய காசை போட்டு போய் அங்க சேர்ந்து பார்த்தால் அவர்கள் அப்படி மூக்குல குத்தாம குத்தி எங்களை வெளியில கலைச்சார். கடந்த காலங்கள்ல இங்க செயல்பட்டு ஒரு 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 செயல்திறனற்ற ஒரு நபரை கனடாவினுடைய பணிமனை பொறுப்பாளராக ருத்ரகுமாரன் போடுறார். நாங்க நான் போய் நேரடியாக நியூயார்க்ல வச்சு ருத்ரகுமாரனுக்கு சொல்றேன், இந்த புதிய பிள்ளையர் இந்த போராட்டத்தோடு சம்பந்தமே இல்லாமல் நாடு கடந்த அரசாங்கத்துல வந்து இணைந்திருக்கிற இந்த பொம்பளை பிள்ளைகள் ஒரு ஆளை பணிமனைக்கு பொறுப்பா போடு. பணிமனைக்கு தானே பொறுப்பு, நிர்வாகத்துக்கு தானே பொறுப்பு.
ம்.
நிர்வாகத்தை பெண்கள் செய்வார்கள். எனக்கு எனக்கு எப்பவுமே ஒரு ஒரு எண்ணம் இருக்கும், நாங்கள் தலைமை தாங்குவதை விட எங்கட பெண் போராளிகளை தலைமை தாங்க விடணும், இந்த அரசியல்ல முன்னுக்கு விடணும்.
மிக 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 துரதிருஷ்டம் என்றால் தமிழ வடக்கு கிழக்குல இருந்த எந்த கட்சியும் தமிழ் பிரதேசத்தை ஒரு கட்சி கூட ஒரு ஒரு பெண்ணை முன்னிறுத்த இல்லை, அவரை வெளில விட இல்லை.
நீங்க பாருங்க, தமிழ் அரசியல் துறையில் ஒரு கட்டமைப்பு செயல்படுது, அதனுடைய பொறுப்பாளராக இருக்கிறது அசோகான்ற ஒரு பெண் போராளி. அவருக்கு தான் அதை கொடுத்திருக்கிறோம். அதை நான் நான் இவர்களுக்கு திரும்ப திரும்ப சொன்னேன், பெண் போராளிகளை முன்னிறுத்துங்கள், நிர்வாக செயற்பாடு பெண் போராளி முன்னிறுத்துங்கள், நீங்க பின்னாலே என்று சொல்லி. அதே மாதிரி நாடு கடந்த அரசாங்கத்துக்கு கனடாவிலே ஒரு பெண் இளம் தலைமுறை படிச்ச ஆங்கில மொழி எல்லாம் அறிவு உள்ள ஒரு நல்ல பிள்ளை இருந்த குமுதினி வேற வேற பிள்ளை எல்லாம் இருந்தவை அவையில் ஒரு ஆளை நீங்க பொறுப்பா போடுங்கோ, நாங்கள் பின்னாலே இருந்து அவைக்கான ஆலோசனைகளை கொடுத்து இதை செய்யுங்கோ, இதை இப்படி போங்கோ, இப்படி போங்கோ, இப்படி போறீங்கன்னா இதுல முட்டுப்பட வேண்டி வரும், இதுல அடிபட வேண்டி வரும், இந்த மாதிரி உத்தரவுகளை கூட என்றால் ஒருத்தருக்கு நோகாது. அப்ப அரசியல் தண்டபாட்டுல போகும். வேலை செய்ய வேண்டிய நாங்கள் நின்று பின்னாலே அவைக்காக வேலை செய்வோம். அவர்கள் நிர்வாகத்தை செய்தவர்கள், அவர்களுக்கு நாங்கள் நிர்வாகத்தை பழக்குவோம். ஊடகங்கள்ல கூட்டிக் கொண்டு எங்களோட சேர்த்து இருத்தி கதைக்க விடுவோம், அவர்களை கதைக்க பழக்குவோம். நாங்கள் பின்னால வந்துடுவோம். எங்களுக்கு வேதம் போட்டு நாங்கள் நிறைய காலம் போராடி போட்டோம். நான்
இப்ப இப்ப இந்த இந்த திருப்பி நாங்கள் அந்த தமிழர் கட்சிகளுக்குள்ளேயே வருவோம். தமிழ் தேசியத்தை கையில் எடுத்திருக்கிற கட்சி தமிழ் தேசிய மக்கள் விடுதலை முன்னே முன்னணியை பற்றி சொன்னீங்களா? அவ அவ அவர்களும் உங்கள்கிட்ட இருந்து டிவியேட் பண்ணி வெளியில போட்டினோம். அவர்களுக்கும் அந்த புலிகளுடைய அந்த சரி பேரை விட்டுட்டார்கள். கொள்கை அடிப்படையில தன்னும் அவர்கள் விடுதலை புலிகளுடைய அந்த சித்தாந்தத்தை முன்னெடுக்கிறார்களா என்றால் அவர்கள் தங்களை விடுதலை புலிகளாகத்தான் காட்டிக் கொள்கிறார்கள்.
ஆரோக்கியர்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அவர்கள் அதிதீவிரவாதம் பேசிக்கொண்டு சிங்களத்தை, அதான் நான் சொன்னேன், அதிதீவிரவாதத்தை பேசிக்கொண்டு எதிரிக்கு சேவகம் செய்கிறார்கள்.
தமிழ் தேசிய மக்கள் விடுதலை முன்னணி
நீங்கள் நீங்கள் நீங்க பாருங்க, திலீபன் வழியில் வருகிறோம் என்ற ஒரு அந்த கோஷம்.
ம்.
திலீபன் யார்? விடுதலை புலிகள் இயக்கத்தின் யாழ் மாவட்ட தளபதியாக இருந்த அறப்போராடி அறப்போராட்டம் செய்து வீரச்சாவடைந்த ஒரு மாவீரர்.
ம்.
நான் சொல்லலாம் திலீபன் வழியில் வாரேன், எனக்கு அந்த உரிமை உண்டு. விடுதலை புலிகள் இயக்கத்தில் உண்மையாக ஒரு உறுப்பினராக இருந்த ஒவ்வொருவருக்கும் அதை சொல்ல உரிமை உண்டு. அல்லது அடுத்த தலைமுறையில உள்ள எங்களுடைய பரம் எங்களுடைய தமிழ் பரம்பரையில வர்ற அடுத்த தலைமுறை பிள்ளைகளை கூட நான் திலீபன் வழியில வர்றேன்னு சொல்ற உரிமை உண்டு. திலீபன் வாழ்ந்த சமகாலத்தில் நீங்கள் இந்த போராட்டத்திலும் இல்லை, ஒன்றிலும் இல்லை, நீங்கள் எங்கேயோ படிச்சு பட்டம் பெற்று ஏதோ எல்லாம் செய்து அரசியல்ல இருந்து கொண்டு நீங்கள் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் என்று தேர்தலுக்கு கட்சிக்கு பேரும் வச்சு கொண்டு திலீபனை தூக்கி கொண்டு திலீபன் வழியில் வருகிறோம் கொண்டு போய் கடந்த ஆண்டு திலீபனுக்கு அடி அடிவாய் கொடுத்தீர்கள் சிங்களவர்கள்ட்ட. போராளிகள் திலீபனை கொண்டு போய் கொண்டு போய் சிங்களவர்கள் ரெண்டு பேரும் வந்து அடிச்சிருந்தா அதுல நிலைமை நீங்கள் நினைக்கிற மாதிரி முடிஞ்சிருக்காது, நீங்கள் நினைக்கிற மாதிரி காட்சி இருந்திருக்காது. நீ எந்த மூக்கில தொட்ட பிறகு நான் உண்ட தலையை புடுங்குறது எனக்கு பெரிய பிரச்சனையா இருக்க முடியாது. அதுக்கு எங்க திலீபனை தொட்டா நாங்க விட போறது இல்லை.
ம். இவர்கள் கிட்டத்தட்ட போராட்டத்தை கொச்சப்படுத்துற
போராட்டத்தை கொச்சைப்படுத்துகிறார்கள். தங்களுடைய சுயநலங்களுக்காகவும் தங்களுடைய அரசியல் இருப்புக்காகவும் விரும்பியோ விரும்பாமலோ சூழ்நிலை கைதிகளாகவோ எதிரிகளுக்கு சேவகம் செய்கிறார்கள் என்றதை மக்கள் வழங்கிய தீர்ப்பிலேயே இந்த இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நிரூபிக்கிறது.
இப்ப தேசிய மக்கள் விடுதலை முன்னணி, அடுத்தது ஜனநாயக தேசிய கூட்டமைப்பு, டெலோ, இபிஆர்எஃப்.
அதான் ஜனநாயக தேசிய கூட்டமைப்பை பொறுத்தவரையில் அதான் ஏற்கனவே நான் சொன்னதுதான். இலங்கையில் இலங்கையில் பிரேமதாசாவை சஜித் பிரேமதாசாவை அரசியலுக்கு கொண்டு வருவதற்கு அவர்கள் வகுத்த ஒரு வியூகம், தமிழ் மக்கள் யாரை ஆதரிக்கிறார்களோ அவர்களுக்கு எதிரான நிலைப்பாடு எடுப்பார்கள் சிங்கள மக்கள். தமிழ் மக்கள் பொது வேட்பாளரை நிறுத்துறோம் என்று தீவிரமாச்சினம் என்று சொன்னா சிங்களவர்கள் என்ன செய்வார்கள்? தங்களுக்கும் தோதான ஒரு ஆளை தேடுவார். அப்ப அந்த இடத்துல வந்து இந்த ஜேவிபி அடிபட்டு சஜித் முன்னுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு என்றுதான் இந்த பொதுக்கட்டமைப்பு ஒன்றை உருவாக்கி சங்கு சின்னத்தை கொண்டு வந்து பொது வேட்பாளர் என்று சொன்னார்கள்.
ம்.
அப்படி சொன்ன போது எதிரியின் பாதையில் எங்களின் பயணம், அவன் நூறு மீட்டர் போறதுக்கு அனுமதிக்கிறான் நாங்கள் எண்டு வரையும் போயிருவோம் சொல்லி நானும் அதுக்குள்ள போய் அரியநேந்திரனுக்கு பாட்டெல்லாம் எழுதி என்னுடைய சொந்த காசுலேயே அதில் தயாரிச்சு கொடுத்து பொது வேட்பாளரை நீங்கள் நிறுத்தேக்குள்ளதான் அவங்க கடைசி சுமந்திரன் சபதம் எடுத்தது மாதிரி சுமந்திரன் சபதம் எடுத்து தானும் சாணக்கியனும் பொது வேட்பாளருக்கு எதிராக நேரடியாக செயற்பட்டுக் கொண்டு துல்லியமாக இலங்கை புலனாய்வுத்துறையால இனங்காணப்பட்ட அர்ச்சுனாவை கொண்டு யாழ்ப்பாணம் சாவச்சேரி மருத்துவமனை இருத்தி அங்க அங்க வந்து அங்க வந்து மக்கள், அதாவது ஒவ்வொரு நாட்டிலும் என்ன நடக்கிறது என்று அந்த நாட்டு உளவுத்துறைக்கு நூறு வீதம் தெரிஞ்சிருக்க வேணும்.
சொல்லுங்க சார்.
தெரியவில்லை என்றால் நெருப்பெரிஞ்சது பிரச்சனை இல்லை, மூட்டினவன் யாருன்னு தெரியாம போகணும். நான் எங்க சொல்றேன், எங்க வந்து உங்களுக்கு சொல்றேன் விளங்கினா விளங்கி உங்களுக்கு நெருப்பெரிகிறது கூட பிரச்சனை இல்லை, மூட்டினதுக்கான காரணமே தெரியாம போனா என்னண்டா அழிவு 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 எங்க போய் முடியும்னு உங்களுக்கு விளங்க வேணும்.
ம். ம். யா. ம். ம்.
அப்ப உளவுத்துறைகளுக்கு எல்லாம் தெரியும்.
ம்.
இப்ப செவரிய உளவுத்துறைக்கு தெரியும், காசாக்குள்ள எங்களுக்கு அடிக்க போறாங்க, வர போறாங்க, ஆக்களை தூக்கி கொண்டு போக போறாங்க, நாங்களும் சுடுவாடாக்க போறோம், இது இப்படித்தான் போக போகுது, இவங்களுடைய இந்த ஆயுதம் எல்லாத்தையும் பறிச்சு இவங்களுடைய நில பங்கர் எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கி போட்டு இவங்களை ஒரு நாடாக்கி குட்டி குனிய வச்சு விடுவோம் என்று முடிவெடுத்து நடத்துறது சுத்தம் தான் நடந்தது.
ம். ம்.
அதுதான் இது. அதாவது பொது வேட்பாளரை நிறுத்துற ஒரு கோஷத்தை இந்தியா இந்திய உளவுத்துறை அந்த அசைன்மெண்ட் எடுத்தால் இலங்கை உளவுத்துறை என்ன வேலை பிரதியை துறைஞ்சு கொண்டிருக்குமா?
ம்.
பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை என்ற போராட்டத்தின் சூத்திரதாரிகள் இந்திய உளவுத்துறையினர். தமிழ் மக்கள் இன்னும் உரிமைக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். அதால்தான் நாங்கள் சொல்றோம், வடகிழக்கு என்ன இலங்கை இந்திய ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்தும் கொண்டு இலங்கை அரசுக்கு சொல்றதுக்கான ஒரு அரசியல்ல அரங்கியல் தான்.
ஆனா அந்த அதாவது தமிழ் தேசிய மக்கள் விடுதலை முன்னணி பொத்துவில் இருந்து இதை தமிழ் தேசிய மக்கள் விடுதலை முன்னணி எடுத்து
நோ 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 அவை எடுக்க இல்லை, அவை எடுக்க இல்லை. அது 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 அவர்கள் எடுக்கவில்லை. அது வேறு தன்னார்வ தொண்டர்கள் சிலரும் இந்த அரசியல் கட்சிகளோட போய் பேசி எடுக்கப்பட்டது. லண்டன்ல இருக்கிற வரலாற்று மையத்தை வரலாற்று மையத்தில் உள்ள நலன் என்ற வரை இதுக்குள்ள அவரை அடையாளம் காட்டி காட்டி விட்டதே நான் தான். அவருக்கு தான் உங்க நிறைய தொடர்புகள் இருக்குது, அவரோட போய் கதையெங்கோ அவர்கள் உதவி செய்வார்கள் என்று ஏன் நான் சொல்லிவிட்டேன் என்றால், பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை போராட்டம் தமிழ் மக்கள் இன்னும் தமது உரிமை பிரச்சனையில் தீவிரமாக இருக்கிறார்கள் என்ற ஒரு நிலைப்பாட்டை இந்தியா முன்னிறுத்த விரும்பிய போது இந்தியா உளவுத்துறை பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை கான்செப்டை உருவாக்குது. அது பொத்துவில் பொலி பொலிகண்டி என்று சொல்ல இல்லை, அது சொன்னது மக்கள் ஒரு நீண்ட போராட்டத்தின் போது பெரிய அளவில் வந்து இணைஞ்சு பெரும் போராட்டமா மாறுறதுக்கான ஒரு களத்தை உருவாக்கும் கொண்ட போது புதுவைரத்தினதுரை எழுதின ஒரு பாடலில் எழுதியிருந்தவர், பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரைக்கும் போய் வருவோம் எடு மிதிவண்டி பூத்திருக்கின்ற மண் எழில் கொஞ்சி சுத்தி பார்த்து நாம் வருவோம் வாதம்பி மிதியினை நோக்கிய பயணி இது விடுதலைக்கான பவனி என்று எழுதியிருந்தவர். அப்ப என்னோட கதைச்சவருக்கு நான் சொன்னேன், தமிழீழத்தின் ஒரு கோடி பொத்துவில் இன்னொரு கோடி பொலிகண்டி. நீ பொலிகண்டியில தொடங்கி பொத்துவிலுக்கு போனீங்கன்னா அங்க சனம் கணக்க வராது. நீ பொத்துவில தொடங்கி பொலிகண்டிக்கு வந்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தை தண்ணியும் யாழ்ப்பாணமும் சேர்ந்து வந்து பெரும் ஜனமா வரும். மிச்சத்தை நீங்க முடிவு செய்துங்கப்பா, பேரை வைக்கிறதெல்லாம் உங்களோட பிரச்சனை. இதுதான் ரெண்டு பாயிண்ட் என்றதை சொல்லிவிட்டேன். அவங்க பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரைக்கும் பி டூ பி என்று துவக்கி விட்டார். இந்திய உளவுத்துறை பி டூ பி துவக்கி
அவர்கள் செய்தது மாறி நினைக்கிறேன்.
இல்ல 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 அது சரியா தான் செய்யல. நீங்க பொலி
பொலிகண்டியில இருந்தா பொத்துவில்ல இருந்தா இங்க வந்து பொலி
பொத்துவில இருந்து பொலிகண்டிக்கு வந்ததுதான் முதல் போராட்டம். நான் நினைக்கிறேன் திருப்பூருக்கா பொலிகண்டில இருந்து பொத்துவிலுக்கும் போனவே நினைக்கிறேன். அப்ப நீங்க அதில் பாருங்க, பொலிகண்டியில இருந்து பொத்துவிலுக்கு போனது தோல்வி, பொத்துவில இருந்து பொலிகண்டிக்கு வந்தது.
ம், ம்,
அப்ப இப்ப நீங்கள் யாருக்கு என்ன தேவை இருக்கோ அங்கதான் அந்த சரக்கை நீங்க விற்கலாம், அங்கதானே. அப்ப நீங்க வடக்குல கிழக்குல தொடங்கி வடக்குக்கு வரும்போது வன்னியும் யாழ்ப்பாணமும் சேர்ந்து ஒரு பெரும் படையாத்திரம் வந்தங்களுக்கு கொண்டே பொத்துவிலுக்கு போனீங்கன்னா அங்க சனம் குறைஞ்சிரும், போற கூடாது. அப்ப அதான் பிரச்சனை. அப்ப இந்த போராட்டம் அப்படி வந்த போது இலங்கை உளவுத்துறை யாரை கையாண்ட யாரை பயன்படுத்தினது? தமிழரசு கட்சியை சேர்ந்த சுமந்திரனையும் தமிழரசு கட்சியை சேர்ந்த சாணக்கியனையும் பயன்படுத்தினது. பொத்துவில் போராட்டம் தொடங்கும் போது இலங்கை காவல்துறை போய் மறைக்குது, உடைச்செறிஞ்சு போட்டு பாதையை திறந்து கூட்டிக் கொண்டு வாரார் சாணக்கியன். பொலிகண்டியில போய் முடிச்சு வைக்கிறார் சாணக்கியனும் சுமந்திரனுமாக முடித்து வைக்கிறார்கள். போராட்டத்தை நடத்தினது நாங்கள், சுமந்திரன் சொல்றார் போராட்டத்தை நடத்தினது நாங்கள், நீங்கள் எங்க நடத்தினீங்கள் போராட்டம்? இந்திய உளவுத்துறை துவக்கினது, இலங்கை உளவுத்துறை கொண்டு போய் முடிச்சது. இது என் மக்களை ஏமாத்துறீங்க.
ம்.
இப்ப இடையில ரெண்டு செயல்பட்டவே பிள்ளை என்றான் சொல்லவே இல்லை. இப்ப நானும் கூட அதை விரும்பினான்.
ம், ம்.
ஏனென்றா எனக்கு நான் தூத்த போறேன், எனக்கு காத்தடிக்க நான் தூத்தணும், காத்தடிக்க போய் மாவு விற்கலாமா, மழை பெய்ய கொண்டு உப்பு விற்கலாமா?
ம்.
இது சந்தர்ப்பத்தை சரியா பயன்படுத்துறது அரசியல். அப்ப யாருக்கால வரப்போகுதுன்றது எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ம், ம்.
மக்கள் இங்கே ஒரு அளவில் ஒன்று கூடுகிறதுக்கான ஒரு அரசியலை இன்னொருவர் செய்ய போகிறார் என்றால் அதை அவருடைய முகவரியில் செய்ய அனுமதிக்கிறது சரியா? நாங்களே செய்தோம் என்று எங்களுடைய முகவரியில செய்து எங்கட மக்களை திரட்டி போராடு போராடுகின்ற ஒரு களச்சூழ்நிலையை உருவாக்குறது எங்கட புரியா? எது புத்திசாலித்தனமான முடிவா இருக்கு? நான் உடனே சொல்லிவிட்டேன், நலன் என்று ஒருத்தர் இருக்கிறார் லண்டன்ல, இந்த போன் நம்பர் நான் சொன்னான்னு சொல்லாத, என்னை பற்றி கதையே வரப்படாது, எனக்கு என்னோட நீங்கள் இதை பற்றி கதைச்சதே தெரியப்படாது, போய் கதை எங்கோ நடத்தும் கொண்டு.
ம்.
அப்ப வந்தவர் கோவிந்தி ஆளாக இருப்பார் என்று எனக்கு அந்த நேரம் தெரியாது. ஆனா எனக்கு உடனடியாக மண்டைக்குள்ள கேள்வி எழுந்துருச்சு, இப்படி ஒரு போராட்டத்தை நடத்துறதுக்கு இலங்கை புலனாய்வுத்துறை விடாது, இலங்கை புலனாய்வுத்துறை தமிழர்களை ஒன்று கூட விடுறதுக்கு இலங்கை புலனாய்வுத்துறை முட்டாளும் இல்லை, இலங்கை அரசியல்வாதிகள் முட்டாளும் இல்லை.
ம்.
அப்படி ஒன்று கூட விட்டு ஒரு அரசியல் செய்ய இலங்கை அரசாங்கம் நினைக்குமாக இருந்தால் அது தமிழர்களுக்கு தனிநாடு பெற்றுக் கொடுக்குற ஒரு இவர்களை தாம்பா என்ன செங்கப்பழம் பிரிச்சு விட்டதாக மாறும்.
ம்.
ஆனபடியா இதுக்குள்ளே அமெரிக்காவோ இந்தியாவோ யாரோ ஒரு தரப்பு இருக்குது. யார்தான் வந்தா என்ன, எதிரியின் பாதையில் எமது பயணம், ஏன் நானே பாதவாட்டு போகணும், யாரு போட்ட பாதையில போற எனக்கு சோந்தானே, நீங்க காரை ரோட் போட்டு விட்டா நான் காரை ஓடி கொண்டு போவேன், ஓடுங்க கொண்டு விட்டு விட்டோம்.
ம். ம். இப்ப அப்ப இதுல வந்து நீங்கள் அப்ப அந்த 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 போராட்டம் அவ்வாறு குழப்பப்பட்டது. அப்ப அதுக்கு பிறகு நீங்கள் அர்ஜுனாவையும் சொல்றீங்கள், இது ஒரு என்ன சொல்ற ஒரு கன்ஸ்பிரசி தியரியா அல்லது அர்ஜுனா இதுக்குள்ள வந்த முறையை பற்றி சொல்றீங்க?
கன்ஸ்பிரசி தியரி அல்ல, சூழ்நிலைகளை அவதானிக்கும் போது ஏற்படுகின்ற கருத்தியல் நிறுவல் எங்களுடைய பாணியில சொல்லப்பட்டால் ஏன் இதுவும் இதுவும் நெருங்கி வருகிறது, என்ன தேவை இருக்கின்றதை நாங்கள் கவனிக்கும் போது அது என்ன இது என்ன ஏன் ரெண்டும் நெருங்கி வருது. ஒத்த முனை காந்தங்களை கொண்டீங்கன்னா தள்ளும், மற்றதை கொண்டீங்கன்னா சேர்க்கும்.
ம்.
அப்ப சேர்க்குதுன்னா இது இதுதான், எதுக்குதுன்னா இது இதுதான் நீங்க புரிஞ்சு கொள்ளணும். அப்ப இந்த அர்ஜுனான்றவர் வந்து சாவகச்சேரிக்குள்ள வந்து அவர் ஒரு மருத்துவ எம் எஸ் ஆக இருந்து கொண்டு ஒரு மருத்துவ எம் எஸ் எப்படி ஐயா பேஸ்புக்ல தன்னுடைய மருத்துவ துறை சார்ந்து பேச முடியும்?
ம்.
எப்படி அதை மருத்துவத்துறை அனுமதிக்கும்? அடுத்த நிமிஷமே காவல்துறை ஆளை அரெஸ்ட் பண்ணி மண்டபம் எடுத்துக்கிட்டு உள்ள போட்டு போயிடலாம். மக்களை குழப்புறது. ஊழல் இருக்குது, மருத்துவ முறைகேடுகள் இருக்குது, மருத்துவ மாபியாக்கள் இருக்கிறார்கள், உலகம் முழுக்கத்தான் இருக்கிறார்கள், அங்க மட்டுமா இருக்கிறார்கள் மருத்துவ மாபியா?
இல்ல, அது ஒரு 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 விசில் ப்ளோவராக அவர் அதை வெளியில கொண்டு வந்திருக்கிறார்.
அவரை அவரை சரியா அவரை அவர் யார், அவர்கிட்ட பின்னணி என்ன, இவரை கொண்டு இவருக்கும் சாவச்சேரி இவர் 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 வந்து ஒரு சூஸ் பண்ணப்பட்ட ஆள். அதான் நான் முதல் எழுதின கட்டுரையில அர்ஜுனா பம்பரமா பூகம்பமாண்டு தலைப்பில் எழுதி எழுதி வெளியிட்டான், மெய் வழியில வந்தது. அதுல நான் முடிக்கிறேன் வந்து தேர்தல் முடிவில தெரியும் என்று இருந்தார். அப்போ அர்ஜுனா ஒரு பம்பரம் என்று முடிச்சார். தேர்தலுக்கு பிறகு அவர் தேர்தல் பிரதிநிதியாகி தேர்தலுக்கு வந்த போதும் அதுக்கு ஏன் வந்தவர் என்றதும் எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அப்ப தேர்தலையும் பேச பார்த்து கொண்டிருந்துட்டு அவருக்கு ஒரு எம்பி பதவியையும் அவர் எடுத்த உடனே நாங்கள் வந்து தெளிவாக சொல்லி போட்டோம், அர்ஜுனா ஒரு வெங்காயமா வேதாளமான அடுத்த கட்டுரை எழுதிக்க அதுல அர்ஜுனா ஒரு வெங்காயம் என்று எழுதி குறிச்சு கொண்டு போய் பாத்தீங்கன்னா ஒன்றும் இருக்காது, கடைசியில் ஒன்றும் இருக்காது. நான் சொல்ல இல்லையா, சந்திரிகா அரசியலுக்கு வர மாட்டேன் என்று வந்திருந்த சந்திரிகா தான் யாழ்ப்பாணத்தை பிடிச்சி நவாலி தேவாலயத்தின் மீது குண்டு போட்டு மக்களை கொலை செய்யும் போது புலிகள் சொல்லி விட்டார்கள், மன்னிக்கவனும் சந்திரிகா இனி உன்னை எங்களால் காப்பாத்தினார். உடனடியாகவே பாட்டு எழுதி விட்டார் புதுவரத்தினது, புக்காரா அடித்தாரா போயாச்சு அடிப்பாரா முன்னேறி பாய்வதென்னம்மான்னு எழுதி சொல்லிவிட்டார். ஆட்சி ஸ்ரீமா வளர்த்த பிள்ளை நீ ஆட்சியிலே அமர முன்னம் வெள்ளை சக்கடத்தார் அத்தனை பேர் சரக்கி விழுங்குதிரையிலே எப்படி நீ ஏறி வந்தாய் அம்மா, உனக்கு மூளை இல்லையா, நாங்கள் உனக்கு உத்தரவாதம் தந்து நாங்கள் நீ வந்து என்ன ராய் உன்னை நீ எங்களால மன்னிக்கல. அதை தம்பி சொல்லி போட்டு தலைவர் சொல்லி போட்டார், உன்னை நீ மன்னிக்கலான்னு பாட்டு. புலிகளை நீங்கள் அவதானிச்சு பாருங்க, எல்லாத்துக்கும் பாட்டுல சொல்லி இருப்பார்கள். குண்டு விழுந்தால் என்ன, வீடு குலுங்கி இடிந்தால் என்ன, உடல் துண்டு பறந்தால் என்ன, நாங்கள் துடித்து மடிந்தால் என்ன, தமிழீழ தாகம் தணியாது, எங்கள் தாயகம் யாருக்கும் பணியாது. பஞ்சம் மிகுந்தால் என்ன, வீடு பசியால் மலிந்தால் என்ன, குழந்தை பிஞ்சு துடித்தால் என்ன, அது பிணமாய் விழுந்தால் என்ன, தமிழீழ தாகம் தணியாது, எங்கள் தாயகம் யாருக்கும் பணியாது. ஆயிரம் பட்டி அடிச்சு வச்சுட்டு ஆன இரவை பிடிக்க போற புலிகள் போரில் முள்ளிவாய்க்காலுக்கு வரமாட்டார்கள் என்று எந்த நம்பிக்கையில் இருந்த நீங்கள் தமிழ் மக்கள், உலகம் முழுக்க இருந்த அரசுகள், மண்ணாங்கட்டிகள் எல்லாரும் தமிழ் தமிழ் தமிழரசு கட்சி, நாங்கள் தான் தமிழர்களின் பேராளர்கள் என்று சொல்ற சம்பந்தன் சென்னையில போயிருந்த என்ன செய்தது? மாநாட மயிலாட பார்த்து கொண்டு தூபவாகினியில் புலிகள் அழிக்கப்படுவதை பார்த்து கொண்டிருந்தது. புலிகள் சொல்லித்தானே இருக்கிறார்.
அது கொண்டு மட்டும் இருக்கல, அவ, அவ விரும்பித்தானே அதை இருந்தவர். அந்த அந்த நிலைமை வர கொண்டுதான் எதிர்பார்த்தவர்.
அவர் புலிகளை அழிப்பு அழிப்பு அதாவது இந்த இந்த இடைக்கால வரவை புலிகள் கொடுத்த போது பேச்சுவார்த்தையில் ஒரு ஒரு தேக்கம் வரும் பொழுது அவர் நோர்வே தரப்புக்கு சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னால், புலிகள் பேச்சுவார்த்தையை தொடரவில்லை என்றால் தமிழ் தமிழ் தேசிய கூட்டமைப்பு தொடரும். எப்படி எல்லாரையும் சுட்ட புலிகள் கிடைக்கிய சம்பந்தன் இயற்கை மரணம் வைக்கிறதுக்கு விட்டுட்டு அவரே செத்து போனார். இப்படிதான் என்னால சொல்ல முடியும்.
நீண்ட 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 ஒரு உரையாடல். நாங்கள் தொடர்ச்சியாக பேச நிறைய இருக்குது. நான் நினைக்கிறேன் நாங்கள் ஒரு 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 சிறு பகுதியை தான் இந்த இந்த ஒரு முப்பது ஆண்டு கால யுத்தம், அதுக்கு பின்னான பதினைந்து ஆண்டு கால அரசியல்ல ஒரு சில துளிகளைத்தான் நாங்கள் தொட்டிருக்கிறோம். நாங்கள் தொடர்ச்சியாக உரையாடுவோம். நான் நினைக்கிறேன் இந்த உரையாடல்ல நீங்கள் மனம் திறந்து பல்வேறு விஷயங்களையும் பல உண்மைகளையும் வெளியில கொண்டிருக்கின்றீர்கள். இது உண்மையிலேயே தமிழ் அரசியல்ல ஈடுபடுகிறவர்களுக்கு, மக்களுக்கு, அங்கிருக்கின்ற மக்களுக்கும் சரி, புலம்பெயர்ந்த மக்களுக்கும் சரி, மிக பயனுள்ள ஒரு விஷயமாக இருந்திருக்கும். உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய இவ்வளவு நேரத்தையும் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி முல்லைமதி அவர்களே.
நன்றி ஜெயதேவன், நன்றி உறவுகளே.
நன்றி.